இரவின் இனிய கீதங்கள், ஜனவரி பத்தொன்பது. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஞானியாகிய சாலமோன் சிநேகிதன் எல்லா காலங்களிலும் சிநேகிதமாக இருப்பான் என்று நன்றாகச் சொல்லியிருக்கிறார். தனக்கு அனுகூலம் உண்டு என்று அறிந்து அந்தச் சமயத்தில் மாத்திரம் சிநேகமாக இருப்பவர்கள் சிநேகம் இன்னது என்று அறியாதவர்கள். சகோதரன் ஐஸ்வர்யவானாக இருக்கும் பொழுது மட்டும் சிநேகிக்கிறவர்களின் நட்பு நட்பல்ல. உபத்திரவங்களும் துன்பங்களும் சோதனைகளும் பெருகும் பொழுது சிநேகியாதவர்கள் மெய்யான அன்பின் இலக்கணத்தை அறியாதவர்கள். இவர்கள் சுயநலத்தோடும் லாப நோக்கத்தோடும் உலக நேசத்தை உடையவர்கள். தேவன் நம்மீது வைத்த அன்பை காட்டியிருக்கிறார். அது சுயநலமற்றது, தாராளமானது. தம்முடைய ஒரே பேறான குமாரனையும் தியாகம் செய்யத்தக்க தன்னலமற்ற அன்பு பாவச் சிறையிலிருந்த நம்மை விடுதலையாக்கி தேவ பிள்ளைகளாகச் செய்தது. அப்படிப்பட்ட மெய்யன்பு எதையும் தியாகம் செய்யத் தயங்காது. இப்படி இருக்க நாம் நம்முடைய அன்பை நிதானிப்போம். மற்றவர்களிடத்திலே நாம் கொண்டிருக்கிற அன்பு, கர்த்தரிடத்தில் நாம் வைத்திருக்கிற அன்பு, சகோதரர்களுக்காக நாம் காட்டும் அன்பு, நம்முடைய குடும்பத்தில் வைத்திருக்கும் அன்பு, நம்முடைய அண்டை அயலாரிடம் நாம் வைத்திருக்கும் அன்பு, நம்முடைய பகைவரிடம் நாம் காட்டும் அன்பு, இவர்கள் எல்லோருடைய மேன்மைக்காகவும் நாம் எந்த தியாகமும் செய்யத் தயாராயிருக்கிறோமா? மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.